இந்த பிறவியில் எதற்காக இந்த பிறவி எடுத்தோம், எதற்காக இந்த பிறவியில் என்ன பிறவி எடுத்திருக்கிறோம் அப்படின்னு பல பேர் கேள்வி கேட்போம் மனசுக்குள்ள. ஏண்டா ஆண்டவா என்னை படைச்ச, என்னை படைக்கும்போது கொஞ்சம் யோசனை பண்ணாமல் விட்டுட்டியா அப்படின்லாம் கூட விருச்சக ராசிக்காரர்கள் நிறைய இடங்கள்ல நாம் வருத்தப்பட்டிருப்போம். ஒன்றுமே வருத்தப்படாதீங்க. ரொம்ப அற்புதமாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தான் சில விஷயம் பாரமாக தெரியும். நீங்கள் பல பேருக்கு தேவை, உங்களுடைய சேவை பல பேருக்கு தேவை. உங்களை புரிஞ்சிக்காதவங்க யாருமே இல்லை, எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. எல்லாருக்கும் உங்கள் மேலே ஒரு பயம் இருக்குது. நீங்கள் ஏதாவது பேசிடுவீங்களோ, நீங்கள் கோவப்பட்டுருவீங்களோ, நீங்கள் ஏதாவது சொல்லிடுவீங்களோ அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது உங்களுக்கு தான் புரியணும். இப்போ விருச்சக ராசிக்காரர்கள் மேலே எல்லாருக்கும் ஒரு மரியாதை உண்டு, எல்லாருக்கும் ஒரு மதிப்பு உண்டு, பயம் உண்டு. ஆனால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு எல்லாமே லாஸ்ட் மினிட்ல தான் முடிவெடுக்கக்கூடிய பலம் உண்டு. நீங்கள் என்ன முடிவெடுக்க போறீங்க அப்படின்னு யார்கிட்டையுமே சொல்ல மாட்டீங்க. இதை நீங்கள் ஒரே ஒரு தடவை எல்லார்ட்டையும் ஒரு கன்சல்ட் பண்ணிங்க அடிக்கடி. உங்கள் அம்மாட்ட, உங்கள் அப்பாட்ட, உங்கள் அண்ணன்ட்ட, தம்பிகிட்ட, பொண்டாட்டிகிட்ட, புருஷன்ட்ட, பிள்ளைங்கள்ட்ட, வேலை பார்க்குற இடத்துல இப்படி நான் இருக்கலான்னு இருக்கேன், லாஸ்ட் மினிட்ல அதுக்கு தான் இந்த இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு எளிமையாக ஐடியா கிடைக்கும். அப்போ உங்களுக்கு யார் மேலேயும் வெறுப்பு வராது, யார் மேலேயும் உங்களுக்கு வருத்தம் வராது. அதை நீங்கள் எதுவுமே சொல்லாமல் ஒரு முயற்சி நீங்கள் பண்ணும்பொழுது அந்த இடத்துல தான் ஃபெயிலியர் ஆகுது. ஏன்னா அவங்க மற்றவர்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை வேற மாதிரி நினச்சி வச்சுருப்பாங்க. இவர் இப்படி யோசிப்பார்னு உங்கள்கிட்ட பயந்தே வெளியில் நிற்பாங்க. இப்போ பாயிண்ட் புரியுதா? பயம்னா ரெண்டு பயம் இருக்குது. ஒன்று, இவர் ஏதாவது திட்டிடுவாரோன்னு நினைக்கிறது ஒரு பயம். இன்னொன்று, இவர் ஏதாவது வீணாக போயிடுவாரோன்னு நினைக்கிற ஒரு பயம். இந்த வீணாக போயிடுவாரோன்னு நினைக்கிற பயம் உங்கள்கிட்ட இருக்காது, மற்றவங்கள்ட்ட உங்களை பார்த்து இருக்காது. இவர் திட்டிடுவாரோ, கோவப்பட்டுருவாரோ. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்பாக பேசுகிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ டென்ஷன் பார்ட்டி, திடீர்னு ப்ரெஷர் ஆகிடுவீங்க. அப்போ அந்த டென்ஷனை இந்த டென்ஷனை பார்க்க வேணாம்னு நினைப்பாங்க மற்றவங்கெல்லாம். இதுதான் உங்கள்கிட்டேருந்து நிறையா பேர் விலகி இருப்பாங்க. ஆனால் நமக்கு அது தெரியாது. எல்லாரும் பக்கத்தில் இருக்கிற மாதிரியே தெரியும். ஆனால் நம்மள்ட்டேருந்து விலகி இருக்காங்கங்கிறத நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். நீங்கள் எத்தனை தியாகம் பண்ணலாம், என்ன வேணாலும் தியாகம் பண்ணலாம், அதெல்லாம் ரெக்கார்டில் போவே போகாது. சார் நான் இவங்களுக்காக இதை தியாகம் பண்ணேன், அவங்களுக்காக அதை தியாகம் பண்ணேன், நான் விட்டு கொடுத்தேன் சார், எதுவுமே போய் ரெக்கார்டில் போகாது. ரெக்கார்ட்னா என்ன? யாரோட மனசுலையும் பதிவாகாது. அப்போ நீங்கள் பண்ணதெல்லாம் அதெல்லாம் அப்டேட் அன்னன்னைக்கு முடிஞ்சு போச்சு கதை. அது அன்னைக்கு சாயந்தரம் கேட்டாலே ஒருத்தவனுக்கு புரியாது. நான் உனக்காக இதெல்லாம் பண்ணனே அப்படின்னா அப்படியா அப்படின்போம். அப்போ விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் உடனடியாக உங்களுடைய நல்ல விஷயங்களை மக்கள் மறந்துடுவாங்க. அது மக்கள்னா என்ன? நீங்கள் அரசியல் இருந்தாலும் சரி, ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, கலைத்துறையில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, வீட்டில் நீங்கள் ஏதாவது ஒரு உதவி பண்ணால் கூட வீட்டில் உள்ளவங்க மறந்துடுவாங்க. நீங்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். அப்போ நீங்கள் மறக்க முடியாமல் ஏதாவது பண்ணணுமானா எது பண்ணாலும் தான் மறந்துடுவாங்களே, அப்புறம் எதுக்கு மறக்க முடியாமல் ஒன்று பண்ண போகிறீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவைக்கு மட்டும் வேலை பாருங்கள், அது போதும். எக்ஸ்ட்ரா ஏதாவது உங்கள் நிம்மதிக்கு வேலை பாருங்கள், அது போதும். விருச்சக ராசிக்காரர்கள் இன்னிலேருந்து ஒரு முடிவு, அது வீட்டு வேலையாக இருக்கட்டும், அலுவலக வேலையாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், உங்கள் நிம்மதிக்கு வேலை பாருங்கள். நான் அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக பண்ணேன், இவங்கள்ட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக பண்ணேன், இவங்களை நான் சந்தோஷப்படுத்துறதுக்காக பண்ணேன், நான் யாருன்னு காட்டணுங்கிறதுக்காக பண்ணேன், இந்த வேலையெல்லாம் வேண்டாம், அது செட் ஆகாது. என்னை பொறுத்த வரைக்கும் கலியுக ராமர்னு சொன்னால் நான் விருச்சக ராசிக்காரர்களை சொல்லுவேன். கலியுக ராமர், ராம அவதாரம். தப்புன்னா அந்த பக்கம் போக மாட்டேங்குது. நான் இன்னைக்கு சொல்கிறேன், சித்தர்கள் உங்கள்கிட்ட குடியிருக்கிறாங்க. உங்களுடைய மனசில் நீங்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், உங்கள் மனசில் ஒரு சித்தர் குடியிருப்பாங்க. உங்களுக்குள்ள ஒரு சித்தர் இருப்பாங்க. உங்களுக்குள்ள ஒரு எதுவும் நீங்கள் கற்றுக்க மாட்டீங்க, எதுவும் படிக்க மாட்டீங்க, ஆனால் எல்லா ஞானமும் உங்களுக்குள்ளே வரும். அது எப்படி வரும் தான் தெரியாது. ராம அவதாரத்தை ஏன் விருச்சக ராசிக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்கள் எந்த ஒரு செய்தியை முதல்ல செய்யும் பொழுதுமே அது முழுமை பெறாத மாதிரியும் அது அந்த அளவுக்கு வெளிவர முடியாத அளவுக்கும் இருக்கும். ஆனால் செய்த அந்த செயலுடைய வடிவம் அதற்கு பிறகு அவங்களுக்கு ஒரு பெரிய வாழ்க்கையை கொடுக்கும். அதனால் நீங்கள் எதை செஞ்சாலுமே கவலைப்படாமல் செய்யுங்க. சார் நான் டெவலப் ஆவேனா, பெரிய ஆளாக வருவேனா, நான் விஐபியாக வருவேனா, இந்த நிலைமையிலேருந்து நான் மேலே முன்னேறுவேனா, வீடு வாங்குவேனா, வீடு கட்டுவேனா, நல்ல கார் வாங்குவேனா, பொசிஷனுக்கு வருவேனா, எதை பற்றி கண்டிப்பாக வருவீங்க, நிச்சயமாக வருவீங்க. நீங்கள் ஒன்றே ஒன்று தான், யாரோ ஒருத்தவங்க உங்களை சொல்லுவாங்க, அதை நீங்கள் கேட்க வேண்டியதுதான். அது உங்கள் வீட்டில் உள்ளவங்க, உங்கள் அலுவலகத்தில் உள்ளவங்க, ஹஸ்பண்டு ஒய்ஃபு, ஒய்ஃபு ஹஸ்பண்டு. இப்போ ஒய்ஃபாக இருக்கீங்க விருச்சிக ராசின்னா உங்கள் ஹஸ்பண்ட் சொல்கிறத நீங்கள் கேளுங்க. ஹஸ்பண்டாக இருக்கீங்கன்னா ஒய்ஃப் சொல்கிறது, யாரோ ஒருத்தவங்க நம்மளை வழி நடத்துவாங்க. இவங்க கொஞ்சம் நமக்கு அந்த நேரம் பிடிக்காது, அது எப்படிடா நம்ம அக்செப்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த இடத்துல அக்செப்ட் பண்ணுங்க, உங்களுடைய தடம் மாறும். உங்களோட அதான் ராமபிரான். ராமபிரானை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சொல்லுவாங்க ராமாவதாரம்னா அது என்னன்றது பல பேருக்கு புரியாது. ராம அவதாரம் எல்லாரையும் ஈவனாக ட்ரீட்மெண்ட் பண்ணுவார். ராமபிரான் எல்லாரையும் ஈவனாக ட்ரீட்மெண்ட் பண்ணுவார், அவ்வளோதான். எல்லாரையும் ஒரே மாதிரி நினைப்பார், எல்லார் பேச்சையும் மதிப்பார். அதான் ராமன். முதல்ல எல்லாருக்குமே வந்து வார்னிங் கொடுப்பார், சமரசம் போவார், அப்புறமா தான் சண்டைக்கு போவார். எடுத்தோன்னே சண்டைக்கு போக மாட்டார், சூத்திரம் ப பண்ண மாட்டார். அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒருத்தவனை எப்படி வந்து கவுக்கணும், எப்படி வந்து ஒருத்தவனை வெட்டி போடணும், எப்படி ஒருத்தனை வந்து ஏமாற்றணும், இந்த பக்கமே போக மாட்டார். முதல்ல சொல்லி புரிய வைப்பார். ராமபிரானுடைய வரலாறு அதுதான், சொல்லி புரிய வைப்பார். அவன் கேட்காத பட்சத்தில் அவனை எப்படி திருத்தலாம், தன் வழியில் எப்படி திருத்தலாம்னு முயற்சி பண்ணுவாரே தவிர அவனை அழித்து திருத்த முயற்சி பண்ண மாட்டார். அது கடைசி எண்டு. அப்போ கலியுக ராமராக இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இதே குணம் கொண்டவர்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் உள்ளுக்குள்ள சில சித்தர்கள் குடியிருப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்கள் பிரத்யங்கராதேவின்னு சொல்லுவாங்க, அந்த அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. ஒரு அம்பாள் வழிபாடு அவசியம். வராகி, பிரத்யங்கராதேவி, இது மாதிரி அம்பாளை வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்படும். சில கிராம கோவில்களில், கிராமங்களில் செல்லியம்மன், செல்லியம்மன் சொல்லுவாங்க, அந்த அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கும் செல்லியம்மன், பொம்மியம்மன், இது மாதிரி கிராமங்களில் இருக்கிற அந்த அம்பாள், பிரத்யங்கராதேவி, வராகி, இந்த பெண் தெய்வம் உங்களுக்கு நல்லதை செய்வாங்க. அதில் முக்கியமாக வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறது செல்லியம்மனை. அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட பேசுங்க. அந்த பெண் தெய்வத்திட்ட பேச பேச உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். சித்தர்கள்ட்ட பேச பேச பல மாற்றங்கள் ஏற்படும். இயற்கை உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். வானரம் உதவி பண்ணுது ராமருக்கு. அதே மாதிரி தான் விருச்சக ராசிக்கு நீங்கள் யார் உதவி பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் உதவி பண்ணுவாங்க. திடீர் உதவிகள்லாம் கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒருத்தவங்களை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, இவங்க கண்டிப்பாக நமக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணுவாங்க, இவங்க கண்டிப்பாக நமக்கு ஒரு பெரிய அளவில் மார்க்கெட்டிங் கொடுப்பாங்க, இவங்க நமக்கு வந்து வேலை கொடுப்பாங்க, எப்படி எப்படியோ நினச்சி பார்ப்போம். அவங்க ஹெல்ப்பே பண்ணியிருக்க மாட்டாங்க. சம்மந்தமே இருக்காது, புரோஜனமே இருக்காத மாதிரி தெரியும். நம்மளே ஒரு நேரம் அலட்சியமாக பார்த்துருப்போம், அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இதுதான் Viruchiga Rasi. பல ஆச்சரியங்கள் உள்ள ஒரு ஜாதகம் விருச்சிக ராசிக்காரர்கள். நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டியது ஒரு பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். நீங்கள் தன்னை ராமனாக பார்க்க ஆரம்பிக்கணும். ஏன்னா பொறுமை தான் ராமனுடைய பெரிய பிரதானமே. அதனால தான் சொல்லுவாங்க, ஆரம்ப காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து தான் வாழ்க்கை மேலே தனக்கே நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். ஒரு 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 பொழுதுல, நொடி பொழுதுல ஆண்டவன் உங்களுக்கு தேவராஜ்யத்தை கொடுப்பான். எப்படி இந்திரன் எப்படி வந்து இந்திரனுடைய ராஜ்யம் எப்படி கிடைக்குதோ அதே மாதிரி இந்திரனை போல் நீங்கள் வாழக்கூடியவர்கள். அதனால் இன்னைக்கு உள்ள சுச்சுவேஷன் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனி, குரு, ராகு, கேதுலாம் பலம் இல்லை. உங்கள் தசாபுத்தியை வச்சு தான் பலன் கொடுக்க வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் ராமபிரானை வழிபாடு பண்ணுங்க, செல்லியம்மன் போன்ற அம்பாளை வழிபாடு பண்ணுங்க, பிரத்யங்கராதேவி வராகி போன்ற துஷ்ட, அதாவது பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமான அம்பாளை வழிபாடு பண்ணுங்க, சித்தர்களை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. நீங்கள் எம்டியாக இருக்காதீங்க, உங்களுக்குள்ளே யாரோ சித்தர்கள் இருக்கணும். அப்போ என்ன ஆகும்னா இன்றைக்கி இருக்கிற பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். நீங்கள் எதிர்பார்க்காம ஒரு சில சந்தோஷங்களை நீங்கள் அனுபவிப்பீங்க. இது என் கணக்கிலேயே இல்லையே ஐயா, இது மாதிரி சந்தோஷம் எனக்கு கிடைக்கணும் என் கணக்கிலே இல்லையே, என்னுடைய பெயின் இப்போ போயிடுச்சு. உங்கள் மனசில் இருக்கிற எந்த வலியாக இருந்தாலும் நீக்கக்கூடிய மருந்தை இறைவன் இப்போ உங்களுக்கு கண்ணு முன்னாடி காட்டுவான். அதுதான் உண்மை. உங்களுக்கு பிடிச்ச நண்பர்கள் கிடைப்பாங்க, பிடிச்ச பழக்க வழக்கங்கள் கிடைக்கும், பிடிச்ச இடத்துக்கு போவீங்க, பிடிச்ச விஷயத்தை பங்கெடுப்பீங்க. இப்போ உங்கள் மனசு டைவர்ட் ஆக போகுது. இந்த டைவர்ஷனில் தான் உங்களுக்கு லைஃபே மாறுது. இதுதான் இந்த நல்ல நேரம். அதனால் இந்த வழிகாட்டின்னு சொல்லுவாங்க, கை காட்டி வழிகாட்டி. அதுமாரி யாரோ ஒருத்தவங்க இப்போ கை காட்ட போகிறாங்க, வழிகாட்ட போகிறாங்க, நல்ல இடத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறாங்க, நம்பி வாங்க கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? எப்படி வந்து ஔவையார் வந்து முருகபெருமான என்னோட நம்பி வா கூட்டி செல்வேன் சொன்னாங்க இல்லையா? அதே மாதிரி தான் நீங்கள் கந்தன் முருகனாக ஔவையை நம்பி உங்கள் மேலே நீங்கள் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை படிப்பை நம்புங்க, நீங்கள் கற்றுருக்கிற தொழிலை நம்புங்க. அது இப்போ உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போது உங்களுக்கு இந்த நேரம் ஒரு சொசைட்டியில் நீங்கள் ஒரு பெரிய விஐபியாக வரப்போகிறீங்க. நீங்கள் படித்த படிப்பு, நீங்கள் கற்றுக்கிட்ட வேலை, கற்றுக்கிட்ட சூத்திரம் இப்போ உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போது. தைரியமாக இருங்க, சக்ஸஸ் ஆக போகிறீங்க. செல்லியம்மன் உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு சக்ஸஸ் பண்ண போகிறாங்க. நல்லதே நடக்கும். சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, நமக்கு எப்பெல்லாம் ஒரு வலி வருகிறதோ, எப்பெல்லாம் ஒரு பெயின் ஏற்படுதோ அப்பெல்லாம் தான் தெய்வத்தை வணங்குவோம். உண்மையிலேயே சொல்கிறேன், யாருக்கிட்டேயும் போய் நீங்கள் முறையிடுறதை விட தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. நான் சொன்ன இந்த பெண் தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. ஒவ்வொரு நாளும் டெய்லி காலையில் விளக்கேற்றி வச்சுட்டு விநாயகரை வழிபாடு பண்ணிவிட்டு இந்த பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். சாயந்தரம் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி அந்த பெண் தெய்வத்திட்ட பேசிட்டு படுங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், இது வேறு ஒன்றும் பரிகாரம்லாம் நான் சொல்லவே இல்லை. அந்த பெண் பெண் தெய்வம், நான் எந்த பெண் தெய்வம் சொல்லியிருக்கிறேனோ அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட பேசுங்க. இன்றைக்கி இப்படி நடந்ததுமா, இன்றைக்கி இந்த இடத்துல நான் பிரச்சனையை சந்தித்தேன், இன்றைக்கி இந்த இடத்துல நான் வருத்தப்பட்டேன், இன்றைக்கி இந்த இந்த ஆள் என்னை அவமானப்படுத்தினாரு, இந்த ஆளுக்கு நான் இதை கொடுத்தேன், எல்லாத்தையும் சொல்லுங்கள். ஒரு பதினஞ்சு நிமிஷம் டெய்லி பதினஞ்சு நிமிஷம் எடுத்துங்க. காலையில் ஒரு விளக்கேற்றுங்க. இன்னைய நாளை நீ தான் நல்ல விதமாக ஆக்கணுமான்னு அந்த பெண் தெய்வத்தில் ஒரு அப்ளிகேஷன் போட்டுருங்க விநாயகரை வேண்டிட்டு. அடுத்தது சாயரிச்ச கண்டிப்பாக தூங்குறதுக்கு முன்னாடி பதினஞ்சு நிமிஷம் அந்த அம்பாளை போய் உட்காந்து வழிபாடு பண்ணுங்கள். இல்லை படுத்துக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள், உட்காந்துட்டு வழிபாடு பண்ணுங்கள், சோஃபாவில் சாஞ்சிக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள், ஏதோ ஒன்று பேசுங்க. வழிபாடுனா கையெடுத்து கும்பிட சொல்லலை, பேசுங்க. அவள் பக்கத்தில் உட்காந்துருக்கா, நீ என் பக்கத்தில் உட்காந்துருக்கேன்னு ஒருத்தர் சொன்னாருடா, அதனால் நான் நம்பி பேசுகிறேன் உங்ககிட்டன்னு பேசுங்க. வேணா இன்னிலேருந்து ஒரு சேர் வேணாலும் போட்டுங்க, இந்த சேரில் அவர் உட்காந்துருக்கான்னு நம்புங்க, அந்த அம்பாள் உட்காந்துருக்கான்னு நம்புங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் மடியில் வந்து உட்காந்துக்கிறான்னு நம்புங்க. நான் சொல்கிறதெல்லாம் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வரும்போது நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. அவகிட்ட பேசி பாருங்கள், என் வழியை நீ தான் மாற்றணும், நான் எல்லாத்தையும் இன்றைக்கி உள்ளதை நான் ஒப்படைச்சிட்டேன், இந்த பிரச்சனையிலேருந்து நான் விடுபடணும், இன்றைக்கி உள்ளது இதுதான், என் மனசில் உள்ளது எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு படுங்க. நல்லா இருப்பீங்க. அம்பாள் உங்களோட இருப்பா. நீங்கள் அம்பாளை நினைக்க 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 அந்த வீட்டில் அந்த அம்பாள் நடக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அந்த வீட்டில் அந்த அம்பாள் நடக்கிறத பார்க்க முடியும். அந்த அம்பாள் உங்கள்கிட்ட பேசுகிறத பார்க்க முடியும். ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த அம்பாள் கட்டியிருக்கிற புடவை, பாவாடை, ஏதோ கலர், அது உங்கள் கண்ணு முன்னாடி தெரிய வரும். சம்பந்தமே இல்லாமல் அந்த அம்பாளுடைய படம் உங்கள் வீட்டுக்கு வரும். அந்த அம்பாள் எங்கேயோ ரூபத்தில் உங்களை காட்சியில் கொடுப்பா. அதுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். நம்புங்க, நம்பி பாருங்க. நமக்கு இருக்கிற பெயின் எல்லாம், நமக்கு இருக்கிற மன வலியெல்லாம் மனுஷால்கிட்ட சொல்லி நிற்கலாம் எதுவுமே நடக்காது. சுவாமிகிட்ட தான் சொல்லணும், அதுவும் அம்பாள்கிட்ட தான் சொல்லணும், பெண் தெய்வத்திட்ட தான் சொல்லணும். எப்பேற்பட்ட ஆணுக்கும் சரி அரக்கனுக்கும் சரி ஒரு பெண் தெய்வம் தான் வழிகாட்டுவான். அதனால் பெண் பெண்ணை தெய்வமாக நினைங்க. அந்த பெண்ணுக்கிட்ட பேசுங்க, அந்த தெய்வத்திட்ட பேசுங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்படும். நீங்கள் என்ன பிரச்சனை, எனக்கு இந்த மாதிரி இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எனக்கு ஷார்ட் அவுட் பண்ணணும், இந்த வாரம் எனக்கு இது கிளியர் ஆகணும் நினச்சி பேசுங்க, நடக்கும். இந்த மாதம் இது கிளியர் ஆகணும் நினச்சி பேசுங்க, நடக்கும். நம்பி சொல்கிறேன், நெத்தி அடி நம்பினவங்க கெட்டு போக மாட்டீங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.